அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம். அயில மீன் குழம்பு தான் இன்றைக்கி. இந்த அயில மீன் 3 மீன் இருக்குது. இதை வந்து துணி வெட்டுற கத்திரி வச்சு தான் நான் இன்றைக்கி வெட்டிருக்கேன். எப்போவுமே நான் இப்படி தான் வெட்டுவேன். அந்த மாதிரி இன்றைக்கி மீனை வெட்டி எடுத்தாச்சு. கொஞ்சம் மீன் பொரிக்கிறதுக்கும் நான் வந்து எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி நான் எப்படி இன்றைக்கி மீன் குழம்பு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் குடலை வத்தல், மல்லி, மஞ்சள் பொடி, இந்த 3 பொடி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம ஒன்றா அரைச்சி நான் எடுத்துக்கிட்டோம். கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் ஜீரகம் வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய் சீசன் இல்லையா, முருங்கைக்காயெல்லாம் போட்டு குழம்பு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வைப்பாங்க, இருந்தாலும் சில பேர் முருங்கைக்காயெல்லாம் போட மாட்டாங்க. நான் இன்றைக்கி முருங்கைக்காய் சீசன் அப்படி முருங்கைக்காய் ஃப்ரீயாகவே கிடச்சிது பக்கத்தில். அதனால் இன்றைக்கி குழம்புக்கு முருங்கைக்காய், மிளகாய், தக்காளி இவ்வளவும் நான் போட்டிருக்கேன். இது கூடால மாங்காய் வெட்டி போட்டால் சூப்பராக இருக்கும். மாங்காய் முருங்கைக்காய் சீசன் அப்படிங்கிறதுனால இப்போவே நிறையவே அங்கே இங்கேயுமா கிடைக்கிது. எங்களுக்கு கிடைக்கிது, எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரில, எங்களுக்கு கிடைக்கிது. அதனால் மாங்காய் முருங்கைக்காயும் போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்கலான்னு சொல்லி சூப்பராக குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. மாங்காவை நீங்கள் வந்து தோல் எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதுக்குள்ளே போடும்போது அதில் உள்ள இந்த கறி சூப்பராக இருக்கும். ஒரு நாள் இல்லை, 2 நாள் ஆனாலும் கறி அழகாக இருக்கும். நீங்கள் மண்சட்டியில் கறி வச்சு பாருங்கள். மண்சட்டியில் கறி வைக்கும்போது அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அப்படியே சூப்பராக அழகாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் சின்ன மாங்காங்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்துச்சு. அதுக்காக கொஞ்சம் நான் புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்க்கும்போது புளியும் உப்பும் தான் அந்த கறிக்கு வந்து ஒரு மீன் குழம்புக்கு சுவையை கொடுக்கும். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் மீன் குழம்புக்குள்ளே ஊற்றியாச்சு. நல்லா பாருங்கள், கலரே சூப்பராக இருக்குது. இது கொதிச்சு வரும்போது இன்னும் அப்படியே ரெட் கலரில் பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். மீன் இந்த பக்கம் பொரிஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, சுவையான மீன் குழம்பு, மாங்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். நிஜமாகவே சூப்பர் டேஸ்ட்.